Om Sairam. என் அன்பு குழந்தையே, நல்லா வாழ்ந்தால் பத்து பேர் பொறாமைப்படுவான், கஷ்டப்பட்டால் பத்து பேர் ஏளனமாக பேசுவான். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்கள் மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுகிறான்னு பார்க்காமல் நேர்மையாக இருப்பதற்கு உனக்கு நிறைய நட்புகளை தராமல் போகலாம். ஆனால் அது எப்போதும் உனக்கு சரியானவர்களைத்தான் தரும். தெரிந்து கொண்டாயா தங்கமே? சந்தேகமே வேண்டாம். இப்போது நீ சரியான வழியில் சென்று கொண்டிருக்கிறாய். நானும் அதில் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். தைரியமாக செல். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வேண்டாம் என்ற இடத்தை விட்டு விட்டு வந்துவிடு. இல்லைனா முதலில் அவமதிப்பார்கள், பின்பு வெறுப்பார்கள், அடுத்து உன்னை தவறானவன் என்று பட்டம் சூட்டி விடுவார்கள். நீ பேசிக்கொண்டே இருந்தால் பாசம் கூடும் என்று நினைக்கிறாயா? பேசினால் பாசம் கூடுவதும் இல்லை, பேசாமல் போனால் பாசம் குறைவதும் இல்லை. இந்த இரண்டிலும் புரிதல் இருக்கின்றதா என்பதை மட்டும்தான் பார்க்கணும். காலம் கடந்து சென்றாலும், மனம் உடைந்து நின்றாலும், கனா கரைந்து விட்டாலும், உறவுகள் உதறி சென்றாலும் நீ உனக்காக இருக்கணும். உன் லட்சிய கனவை துரத்தி அடையணும். என் செல்வமே, ஓம் சாயிநாதரே போற்றி என்று பதிவிடு. நிச்சயம் நீ நினைத்தது நடக்கும். நடத்தி காண்பிப்பேன். நிச்சயமாக என் பிள்ளைக்கு புதிய நம்பிக்கை பிறக்கும். கவலைகளெல்லாம் காணல் நீராக மறையட்டும் உனக்கு. துயரங்கள் எல்லாம் தூசண ஆகட்டும் உனக்கு. புதிய நம்பிக்கை உனக்குள் பூத்து புதிய கனவுகள் நிச்சயமாக பிறக்க வேணும். என்னேறு எல்லோருக்கும் முன்னேறுவதற்கு ஒரு காலம் வரும். அது ஒரு சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பின்னர் வரும். நீ எதிர்பார்க்காத இடத்தில் கூட உனக்கு சாதகமான பதில்கள் வந்து உன் மனதை மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தும், ஆச்சரியத்திலும் ஆழ்த்தும்.
நிச்சயமாக நாளைய நாளில் வியாழனில் அது உனக்கான நாள், என்னுடைய நாள். புதிய வாழ்க்கை மாற்றத்திற்கான விதை விதைக்கப்படும். உன் மனமானது புத்துணர்ச்சியோடு தன்னம்பிக்கையால் நிரம்பும். நான் முடியும் என்ற நம்பிக்கை உன் உள்ளத்திலே வலிமையோடு எழும். நீண்ட நாட்களாக உன்னை திணற வைத்த குழப்பங்களுக்கு தெளிவான தீர்வுகள் ஒன்று ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரப்போகிறது. நல்லதே நடக்கும். நான் உன் பக்கத்தில் இருப்பதை நீ ஆழமாக உணரப்போகிறாய். இந்த நேரத்தில், இந்த தருணத்தில் உன் கோபத்தை மட்டும் விட்டுவிடு. பொசுக்கென்ற கோபம் வருகிறது. எதற்காக இந்த கோபம் தங்கமே? ஏன் உன்னை நீயே இப்படி குழப்பிக் கொள்கிறாய்? தெளிவான சிந்தனையோடு இருக்கணும். அமைதியாக அமர்ந்து என்னுடன் பேசு, தியானம் செய், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த இடத்தில் இந்த நேரத்தில் உனக்கு மன அமைதி வேண்டும். அதற்குத்தான் தியானம் வேண்டும் என்று சொல்கிறேன். மனதில் கண்டதையும் போட்டு குழப்பி வைத்திருக்கிறாய். உன் உடம்புதான் கெட்டுவிட்டது. சொல்வதை கேள். மன அழுத்தத்தை சொல்லி வாழ முடியாது, வாழவும் முடியாது. உன் கடந்த காலம் எவ்வளவு இருண்டிருந்தாலும் நான் உன் பாதையில் சூரியனாக உதைத்து விட்டேன். சூரியனாக உதித்த பிறகு உன் மீது வைத்த சாம்பல்கள் சாம சாபங்கள் சாம்பலாகிவிடும். உன்னை தாழ்த்திய பிணிகள் சிதறும். உன்னை நெருக்கிய துரதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக கரைந்து போகும். நிச்சயமாக கரைந்து போகும். கோபம், வேகம், ஆணவம், தற்பெருமை, பயம், கவலை எல்லாம் மாயைகள்தான். தயவு செய்து விழிப்போடு இவை அளவுக்கு அதிகமாகாமல் பார்த்துக்கொள். ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அளவிற்கு அதிகமாக தேவையே இல்லை இவை. சுத்தமான அன்பு அதிகமானாலும் சரி, இருந்தாலும் அது கூட கண்மூடித்தனமாக வேண்டாம் என்றுதான் சொல்லப்படுகிறது.
நீ எப்போதும் ஒருவருக்காக மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாயே, அந்த ஒருவர் நலமோடு இருக்க வேண்டும், அனைத்தும் அவருக்கு கைகூட வேண்டும் என்று கேட்கிறாய். நல்லது. நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்யும் போது நீ இன்னும் என்னிடம் நெருக்கமாகிறாய். என்னை என் சாயி பார்த்து கொள்வார் என்று எல்லோரிடமும் சொல்கிறாய். என்னை என் சாயி எல்லோரிடமும் பார்த்து கொள்வார் என்று சொல்கிறாய். மகிழ்ந்து போனேன், நெகிழ்ந்து போனேன், பூரிப்படைகிறேன். உன் வேண்டுதல் நல்ல விதமாக நிறைவேறும் நேரம் இது. கவலையை விடு. நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஒரு சிலவற்றை மட்டும் நீ இந்த நேரத்தில் கற்றுக்கிடணும். ஏன்னா வெளுத்ததெல்லாம் பால் என நினைக்கிறாய். தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். பக்கத்தில் பார்த்தால் மட்டுமே நாயின் நல்ல குணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதர்மம் ஆடிக்கொண்டேதான் இருக்கும், தர்மம் அமைதியாக வேடிக்கை பார்க்கும் காலம் அதை கணக்கு வைத்து கொண்டே இருக்கும். நேரம் வரும்போது ஆடும் அதர்மத்தை அழித்து அமைதியான தர்மத்தை அமர்த்துவிட்டு போய்விடும். இதுதான் தர்ம கணக்கு தங்கமே, தர்ம கணக்கு. உன் கடமை வெற்றி கிடைக்கும் வரை போராடுவது, அதன் பின் தக்க வைப்பது உன் திறமை. எதையும் எதிர்பார்க்காதே, ஆனால் எல்லாவற்றிற்கும் தயாராக இரு. எல்லாவற்றிற்கும் தயாராக இருக்கணும். உன்னை எந்த சூழலிலும் நான் கைவிட மாட்டேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.